நாய் குறுக்க வந்து இங்காண்ட திருப்பும் போது ஆட்டோக்கு வந்து என் கண்ணு முன்னாடி என் பையன் இறந்துட்டான் சார்.
கண்ணு முன்னால
ஆறு வயசு பையன் இறந்துட்டான் சார்.
நாய் குறுக்க வந்ததுனாலயா?
அவரோட இது I can understand. அந்த பெயின் எவ்வளோ இருக்குங்கிறது எனக்கு தெரியுது.
பேசாம போறியா? வாய்க்குள்ள கத்தி அப்படி சுத்தவா?
எனக்கு ரெண்டு வாட்டி டூ வீலர் ஆக்சிடென்ட் ஆச்சு. ரெண்டு வாட்டியுமே குறுக்க ஒரு குழந்தை ஓடி போய்
பாத்தியாடா கிழவிக்கு கொழுப்ப.
எனக்கு ஒரு வாட்டி குழந்தை ஓடி வந்ததுல
இது இததான் அவங்க ரொம்ப இது எனக்கே கொஞ்சம் கோவம் வருது.
இல்ல அதுதான்
இதுதான் தவறான விஷயம்.
அப்போ எனக்கு அந்த டைம் நான் எனக்கு ரெண்டு வாட்டி ஆக்சிடென்ட் ஆச்சு. அந்த மாதிரி ஒரு சப்போஸ் அவர் ஒரு பிஸி ஏரியால இருக்கும்போது ஒரு வேற ஒரு குழந்தையே உள்ள ஓடி வந்திருந்தது.
பேசாதீங்க.
அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது. ஏன் சொல்ற நீ? அதெல்லாம் நீ சொல்லக்கூடாது.
பேசாதீங்கம்மா. இதனால தான் உங்க மேல உங்களுக்கு எல்லாம் கோவம் வருதுமா.
மனுஷனாடா நீங்க எல்லாம். ஐயோ
இப்ப நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னா, குறுக்க ஒரு நாய் வந்து உனக்கு ஆக்சிடென்ட் ஆன மாதிரியே ஒரு குழந்தை வந்து ஆக்சிடென்ட் ஆயிருந்தா என்ன பண்ணிருப்பேன்னு கேக்குறது இருக்குல்ல.
என்ன பண்ண சார்?
இன்சென்சிபிலிட்டியோட உச்சம் இது.
இல்ல நான் அதுக்காக
No, I completely condemn this.
இதுக்கு மேல ஒரு வார்த்தை நீ பேச
I completely condemn this. அது எப்படி நீங்க பேச முடியும்? ஒரு நாய் குறுக்க போய் ஒருத்தன் வந்து ஒரு புள்ள சாகுறதுக்கும் ஒரு புள்ள குறுக்க போனதுனால நீங்க கீழே விழுகிறது ஒண்ணா?
நீங்க சொல்ற மாதிரி நாங்க கவர்மெண்ட்டை நம்புறோம். அதுக்கு முன்னாடி ஜஸ்ட் have awareness program.
யாருக்குன்னு கேக்குறாரு அவர்.
அந்த லைசென்ஸ் வாங்கணும்னா கூட அதுக்கான அவேர்னஸ் ப்ரோக்ராம் என்ன?
கேட்டுக்க.
இந்த அவேர்னஸ் ப்ரோக்ராம் வழியா நாய் நம்மள புரிஞ்சுக்கிறதுங்கிற ப்ராசஸ்லாம் நடக்க எவ்வளவு காலம் ஆகும்னு
சொல்லு. நீ தான் தைரியமான ஆளத்தை சொல்லு
நினைக்கிறீங்க?
Um can be a year, can be two years.
பார்த்தாலே எப்பறம் ஒருத்தனை பார்த்தா அடிக்கணும் போல தோணும்.
பாரு பாரு தம்பி.
யார முறைக்கிற?
ஒரு ரெண்டு வருஷத்துக்குள்ள இந்த எண்ணிக்கை என்ன கூடிருமே? ஸ்கூலுக்கு போற பிள்ளைங்க கடிக்கிறது, பெரியவங்களை கடிக்கிறது எல்லாம்.
யார முறைக்கிற? ஆமா மச்சான், முறைக்கிற மாதிரி தான் இருக்கு.
உங்க குழந்தைகள் பாதிக்கப்பட்டதற்கு நாங்க நிஜமாவே வருத்தப்படுறோம். ஏன்னா உங்க மனசுக்குள்ள இருக்கிறது பயம்.
என்ன முறைக்கிற? எதுக்குடா திருப்பி முறைக்கிற?
எல்லாம் வாங்கடா, அடிக்கிறது ஆட்சிக்கிறா. வா வா.
இந்த ஒரு இருபது வருஷம் நாய்களை காட்டுக்குள்ள பாதுகாத்து அந்த பிரச்சனைக்கு இன்னைக்கே தீர்வு காண முடியும்.
நல்லா இருக்கு. நல்லா இருக்கியா?
Wonderful idea sir, super idea.
ஐயோ சாமி, இவன் வேற. டேய் கூட்டுன்னு போங்கடா, கோவத்துல போட்டுற போறேன்.
நீங்க சொல்ற மாதிரி ஒரு ஃபாரஸ்ட் லேண்ட்ல சூப்பரா ஒரு இடத்த வாங்கி நம்ம பண்ணலாம். முதல்ல வாங்க சொல்லுங்க. அடுத்தது வந்து இத்தனை டாக்ஸையும் வந்து அக்கமடேட் பண்றதுக்கு இடத்த கிரியேட் பண்ண சொல்லுங்க.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
அதுக்கப்புறமா அதுங்களுக்கு ஊசி போடுறதுக்கான காசு கொடுக்க சொல்லுங்க.
மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும் கொஞ்சம்.
அதுங்க ஏதாவது ஷிட் போச்சுன்னா அது எடுக்கிறதுக்கு ஆள் வைக்க சொல்லுங்க.
அப்படிலாம் பேசாத, எவனா வந்துடா போறான்.
இல்ல இன்னொன்னு, இப்ப நீங்க ஒரு ஷெல்டர் அமைக்கிறது சம்பந்தமா இவ்வளவு அக்கௌண்டபிலிட்டி கேக்குறீங்க, சரியா?
டெஃபினெட்லி டெஃபினெட்லி.
ஏதோ ஒரு நாய்க்கே உங்களுக்கு இவ்வளவு அக்கௌண்டபிலிட்டி கேட்கறதுக்கு ரைட்ஸ் இருக்குன்னா,
வா.
என் சொந்த பிள்ளைய பாதுகாக்கிறதுக்கு நான் கேட்கறதுக்கு எனக்கு ரைட்ஸ் இல்லையா? என் கண்ணில் பார்க்காத ஏதோ ஒரு நாய்க்கே இவ்வளவு பாதிப்பு வருங்கிறதுக்கு நீங்க இவ்வளவு கேள்வி அரசாங்கத்தை கேட்பீங்கன்னா, ஆறு வயசு பிள்ளைய நான் ஆட்டோல கூட்டி போறப்போ ஒரு நாய் குறுக்க வந்து என் புள்ள செத்து போச்சுன்னு கேட்கிற ஒரு அப்பாவுக்கு
பின்றால நிறைய போறான்டா.
அக்கௌண்டபிளா கவர்மெண்ட் இருந்தாகணும், இருக்கும், இருந்து ஆகலைன்னா பிரச்சனை தான்.
சார், மக்களுக்கு அவேர்னஸ் ப்ரோகிராம் நடத்துங்க நாங்க சொல்லல சார். How to how இல்ல sir, how to take a licence.
பைத்தியக்காரங்களாடா நீங்க, என்னதான்டா உங்களுக்கு பிரச்சனை? என்னத்தையாவது பேசிட்டு இருக்கிறது.
அம்மா ஒரு நிமிஷமா, நீங்க உங்க ஏரியா நாயெல்லாம் உங்க நாய் தானே?
ஆமா.
அப்போஸ் அப்போஸ்ங்க, அப்போஸ்னா ஆமான்னு அர்த்தம்.
குளுக்கோஸா?
ஓகே, அது யாரையாவது கடிச்சா நீங்க பொறுப்படுத்துவீங்களா?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
கண்டிப்பா முடியாது.
முடியாதுல. ஆனா அந்த பொறுப்பை யார் ஏத்துக்குவா?
அது கவர்மெண்ட் தான்.
அவ்வளவுதான்.
இந்த இடத்துல கேட்டும் கிடையாது, டாகும் கிடையாது. அந்த ராட் வந்து அந்த வண்டியே நாசம் பண்ணிடுச்சு.
ஆனா இப்ப இந்த ராட் மேல எவ்வளவு கடுப்பா இருக்கு உங்களுக்கு?
நாசம் பண்ணதில்ல, செத்து போய் கிடந்தது உள்ள. இல்ல சார், ஆச்சு சார், பத்து பத்தாயிரம் ரூபாய் செலவாச்சு.
ஜோக் ஜோக் இல்ல இல்லையா?
உங்களுக்கு சொல்லல கோவம் வருதா இல்லையா?
அது கடிச்சு வச்சிருந்தா கூட நான் ஒண்ணு மன்னிச்சிருப்பேன் சார். அது உள்ள போய் செத்து போச்சு.
ஓ அப்படியா விஷயம். ஒரு நிமிஷம்
இது கேளுங்க, எனக்கே புரியும் உங்க ஜீவகாருண்யத்துடைய டைமென்ஷன்ஸ.
சார், நான் அழுதேன்.
இது பத்தாயிரம் ரூபாய் போச்சேனா?
உனக்கு வந்தா ரத்தம், எனக்கு வந்தா தக்காளி சட்னி. பொய்யால முட்டிக்கிட்டு மோதிக்கிட்டு ரத்த கறி அடிக்கிறேன், உனக்கு தக்காளி சட்னி. நான் என்ன இட்லியா?
எலி வந்து உங்க காரை கொதறி செத்து வேற போச்சு, ரைட்டா? அதுக்கே உங்களுக்கு இவ்வளவு கோவம் வருது.
புரிஞ்சதா?
பெத்த புள்ளைய நாய் கடிக்குது, வயசான அம்மாவை நாய் கடிக்குது, அந்த குழந்தை இறந்து போச்சு. இது உங்களோட சிம்பிள் ஒரு கார் டேமேஜ், அவ்வளவுதான்.
நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சான்.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்ல தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும்.
நாயுடைய பிஹேவியர் வந்து நாமளும் புரிஞ்சுக்கணும்.
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ நீ என்ன வேணாலும் பேசலாம்.
வந்து ஹியூமனுக்குமே கவுன்சிலிங் தேவைப்படுது. ஒரு நாய்கிட்ட நீங்க எப்படி பிஹேவ் பண்ணணும், அதனுடைய குணம் அப்படிதான் ஐயா.
இந்த மாதிரி பேசும்போது தான் காண்டா.
அது நம்ம கூட பழகும் போது அதனுடைய குணமும் மாறும்.
பைத்தியக்காரங்களாடா நீங்க, என்னதான்டா உங்களுக்கு பிரச்சனை? என்னத்தையாவது பேசிட்டு இருக்கிறது.
அந்த தெருல இருக்க எல்லாரும் அந்த நாய்களோட அன்பா பழகி ஒரு ஒரு கம்யூனலா நல்லா ஒரு கம்யூனிட்டி லிவிங் இருக்கணுங்கிறீங்க.
Yes.
Definitely. What nonsense you are talking?
சரி ஓகே, நான் பக்கத்து தெருல இருந்து வரேன். இப்போ என்னைய கடிச்சு விடுமே?
உங்களுக்கு கண்டிப்பா கடிக்கும் அது.
ஏன்னா அது ஒரு பாதுகாப்பு, தமிழ் தன் இனத்தை பாதுகாக்க வேண்டும் என்ற எண்ணத்துல தான் அது இருக்கும்.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அதுதானப்பா எனக்கும் புரியல.
எது?
அப்ப நகரத்துல நான் ஒரு
நீங்க அந்த டைம்ல வராதீங்க, நைட்ல வராதீங்க, அந்த மாதிரி புது ஏரியாக்கு போகாதீங்க.
அடே பேயில போவான் இலே.
அப்படி வரீங்க அப்படின்னா பாதுகாப்போட வாங்க, அவ்வளவுதான். ரொம்ப சிம்பிள்.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
இது வரைக்கும் இவங்க பேசுனதெல்லாம் கூட பரவாயில்ல, இப்ப கோபி ஒண்ணு வச்சாரு பாரு ஒரு பாயிண்ட்.
இல்ல நீ ஒரு ஆர்டிஸ்ட்னு நீ காமிச்சிட்ட எனக்கு.
அதாவது மேடம் இருக்க வடபழனி ஏரியாக்கு போகணும்னா அங்க விசா வாங்கிட்டு போகணுங்கிறீங்க. பதினோரு மணிக்கு போறேங்க
நைட்டா? ஏன் பதினோரு நைட்டுக்கு போறீங்க? ஏன் போறீங்க? இல்ல இல்ல ஒரு நிமிஷம் இல்ல, நான் கேட்கறதுக்கு நீங்க பதில் சொல்லுங்க.
நான் சொல்றேன்.
நீங்க பதினோரு மணிக்கு இல்ல, நீங்க
சும்மா போறேன்.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
நிச்சயமாக உங்களை கடிக்க வருது அப்படின்றத விட இந்த ஊருக்கு ஒருத்தன் வரான், அவன் வந்து ஒழுங்கானவனா
என்னென்ன பா என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
திருடனா எனக்கு தெரியாது, புதுசா ஒருத்தன் வரான்னா அந்த ஊர்க்காரங்களுக்கு கண்டிப்பா காலிங் பெல் அலர்ட் பண்ணும்.
நாங்க படிக்கிற காலத்துல இருந்து இப்படித்தானப்பா பொய் பொய்யா பேசிக்கே இருப்பேன்.
இருங்க இருங்க.
இதுக்கு தான் படிக்கடா படிக்கடான்னு அடிச்சுக்கிட்டேன். முட்டா பசங்களா, அருமைக்கிட்ட முண்டங்களா.
நைட்டு போய் மருந்து வாங்கிட்டு வீட்டுக்கு போகணும். இப்போ நான் அந்த தெருக்குள்ளே எப்படி போறது?
ஆஹா சூனா போனா ஒவ்வொருத்தர் இருக்க வேகத்தை பார்த்தோம்னா அவன் அருமை வறுமைக்கு ஆபத்து வந்துரும் போல் இருக்கடா. ரொம்ப கவனமா டீல் பண்ணி ஆட்டத்தை கலைச்சிடுறாசா.
நான் இதே வார்த்தை திருப்பி வைக்கிறேன், நான் இப்படி வைக்கிறேன். நீங்க எல்லாம் பதினொரு மணிக்கு தூங்கிட்டீங்க.
ஆஹா.
ஒரு ரெண்டு பேர் வரான், அந்த வீட்டுல உள்ள பூந்து நம்ம வந்து அடிச்சு தூக்கிலாம்டா, பதினொரு மணிக்கு இந்த வீட்டுல ஊர்ல யாருமே இல்லை.
நீ அப்படி வரியா?
அவனும் வரான். இப்போ அந்த நாய் வந்து உங்களை நல்லா ட்ரீட் பண்ணுமா, அவனை நல்லா ட்ரீட் பண்ணுமா?
ஓ அப்படியா விஷயம். ஒரு நிமிஷம்
நான் ஒண்ணு சொல்றேன். இப்ப போட் கிளப் இருக்குல்ல, நிறைய பணக்காரர் கூடிய அந்த பகுதியில கடைசியா எப்ப திருட்டு நடந்துச்சு
சொல்லு? நீ தான் தைரியமான ஆளு, சொல்லு.
எதுக்கு?
நான் போட் கிளப்ல நாயை பார்த்தது
இல்ல. நம்ம நீ நம்ம சொன்ன இது ரெண்டு வாட்டி பதில் சொல்லிட்டு அடுத்து வரணும். நீங்க
அடுத்துக்கு தான் வருவாங்கற.
எதுக்கு
திருடர்களை அது தடுக்கும் அப்படின்னு சொல்றீங்கல்ல, நான் என்ன சொல்ல வரேன்னா அந்த வேலை கவர்மெண்டோடது.
Fact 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 fact.
ஆனா நீ ஏன்டா ஒன்பது மணிக்கு மேல அங்க போறேன்னு கேக்குற கேள்வி இருக்குல்ல.
அந்த குணத்தை பத்தி மட்டும் தான் பேசுறேன். நீங்க அதுக்கு நீங்க
அவனே செத்தங்கடா, அவன் உங்ககிட்ட மாட்டலடா, நீங்க தான்டா அவங்கிட்ட மாட்டிருக்கீங்க.
நீங்க நான் எங்க போகணும் நீங்க எப்படி தீர்மானிக்க முடியும்?
அதுதான்.
புரட்சி தலைவன் வந்துட்டாயா, புரட்சி தலைவன் வந்துட்டாயா.
அது வந்து நாய்க்கு தெரியாது.
அதனாலதான் சொல்றேன், தெரியாத நாயை வெளியில அனுப்பிடுங்கிறேன்.
பிஹேவியர் புரிஞ்சுக்கங்க, அதுதான் சொல்றேன். உங்களுக்கும் கவுன்சிலிங் தேவைப்படுது.
ஓ, எங்களுக்கும் கவுன்சிலிங் தேவைப்படுது.
ஐயோ, ஒரு பைத்தியக்கார பைலட் அந்த மாட்டிக்கிட்டு படுற பாடு. சரி சரி சரி, என்ன
நீங்க பதினோரு மணிக்கு நைட்டு மேல போனீங்கன்னா கம்யூனிட்டி டாக்ஸ் கொலைக்கும்.
ரொம்ப திட்டவும் முடியல. ஒரு அளவுக்கு மேலே வேணா வேற ஏதாவது வார்த்தையை பேசி விட்டுருமோன்னு வேற பயமா இருக்கு.
நாங்கள் கடி வாங்கினோம்னா மருத்துவமனைக்கு போகிறோம், அது மர ஊசி போட்டுக்கிறோம். அந்த டாக் எந்த டாக் கடிச்சுன்னா
என்ன இவன் கணக்கு,
அதையும் தூக்கி அதை வாட்ச் பண்ணணும்னு சொல்லுவாங்க, அதையும் தூக்கிட்டு போகணும். அதையும்
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
அதெல்லாம் உங்களுக்கு வசதி இருக்கு கோபி, பண்ணிக்கிறீங்க.
அப்படி சொல்லக்கூடாது, மனசு இருக்குன்னு சொல்லுங்க.
அப்படிதான் சொல்ல முடியும்.
அவன் இன்னும் திருந்தல மாமா.
அதுக்கு ஒரு பார்டர் வச்சுக்கோங்க கோபி. அந்த நாய்களுக்கு வந்து ஒரு பார்டர் வச்சுக்கோங்க, அது எல்லாருக்குமே தெரியும்.
கேட்டுக்க.
அந்த பார்டரை தாண்டி யார் வந்தாலுமே அது வந்து ஒண்ணு குலைக்கும், இல்லை அட்டாக் பண்ண வரும்.
புரிஞ்சதா?
இவ்வளவுதான். இதே தவிர நானும் பண்ணிருக்கேன், அது என்னையும் கடிச்சிருக்கு.
பண்ணையார்த்தனமான பேச்சு சார்.
இவனை என்ன இது என்ன பண்ண சார்?
என் வயக்காட்டுல வந்தா என் நாய் கடிக்கும்னு ஒரு பண்ணையார் சொல்றதுக்கும் இதற்கும் என்ன டிஃபரன்ஸ் சார்?
சார் உங்களுக்கு கவுன்சிலிங் தேவைப்படுது சார், நீங்க செக் பண்ணுங்க.
Don't speak like நாங்களா
என்ன நினைச்சிட்டு இருக்க? என்ன நினைச்சிட்டு இருக்க?
என்னடா நினைக்க சொல்றீங்க?
இப்ப கடைசியா ஒரு பணக்கார வீட்டு குழந்தை நாய் கடிபட்டதாக எப்போது செய்தி கேட்டீர்கள்?
சொல்லு, நீ தான் தைரியமான ஆளத்தை சொல்லு.
உடச்சே பேசும்.
இல்ல அது அது பாயிண்ட் நான் சொல்லவே வரல.
அதான் பாயிண்ட். நான் அதை தான் பாயிண்டாவே வைக்கிறேன். நான் அதான் பாயிண்டாவே வைக்கிறேன்.
இல்ல very that is very deep rooted argument.
இருந்ததாக தகவல் இருக்கிறது.
நான் அதுக்கு வரல.
இல்ல இல்ல நான்
இல்ல நான் உயிர் சேதத்துக்கு வரல.
இல்ல, அதான் பேசிக் ஆர்குமெண்ட்
நான் வெறும் நாயை பத்தி மட்டும் தான் பேசுறேன் கோபி.
கிளாஸும் லோவர் மிடில் கிளாஸும் வாழக்கூடிய தெருக்களில் மட்டும் எப்படி இவ்வளவு ஸ்ட்ரே டாக்ஸ் இருக்கிறது? நாயால பாதிக்கப்பட்டவர்கள் ஒரு லிஸ்ட் இருக்குல்ல, அந்த லிஸ்ட்ல பணக்காரர்கள் அஃப்ளூயன்ட் பீப்பிள் எவ்வளவு பேர்?
Correct.
பெரும்பாலும் கிடையாது.
பெரும்பாலும் கிடையாது. ஏன் கிடையாது?
ஏன்னா பெரும்பாலும் அவங்க ரோட்லயே நடக்கிறது கிடையாது சார்.
அப்ப பிரச்சனை யாருக்கு இருக்கு?
அதுக்கு அடுத்த பட்ச மக்களுக்கு
அது- அதான் ரோட்ல நடக்கிறவங்களுக்கு இருக்கு.
புரட்சி தலைவர் வந்துட்டாயா, புரட்சி தலைவர் வந்துட்டாயா.
அப்ப முடிவை யார் எடுக்கணும்? ரோட்ல நாய் இருக்கணுமா இல்லையானே?
மிடில் கிளாஸ் தான் சார். அவங்க எப்படி சார் எடுக்க முடியும்?
என்னது என்ன டீசெண்டா முடிச்சுக்கிறோங்கிற கையை முறுக்கிற நீ?
என்னமா இது? இப்ப பிரச்சனை என்னன்னா, பிரச்சனை என்னுடையது, தீர்வு உங்களுடையதாக எப்படி இருக்க முடியும்?
நீ எல்லாம் ஏன்டா உசுரா இருக்க? இதெல்லாம் ஒரு